ஓம் நமச்சிவாய. PASHU ASTRO channel நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட ரகசியங்களில் பகுதி 1. அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம் நின்ற நட்சத்திர புள்ளி எதுவென்று பார்க்க வேண்டும். அது அந்த ஜாதக கட்டத்தில் எத்தனாவது டிகிரியில் இருக்கிறது என்று பார்க்கவும். உதாரணத்திற்கு மகர லக்னத்தில் திருவோணம் 3இல் இருந்தால் அது மகர ராசியில் 6வது நட்சத்திர பாதம் 20 டிகிரியில் அமர்ந்திருக்கும். அப்ப அந்த ஜாதகர் மகர லக்னத்தில் 60% பலனை தவிர்த்து மீதி உள்ள 40% பலனுக்குத்தான் அந்த லக்ன பாவகம் வேலை செய்யும். அப்ப பார்த்த உடனே மகர லக்னம் சிகரம் போல் வாழ்வீர்கள் என்றால் அவருக்கு கிடைத்திருப்பதே 40% தான். அப்ப அடுத்து 20% 20 டிகிரி வரை கும்ப லக்னத்தில் முதல் லக்ன புள்ளி விழுவும். அப்ப அந்த ஜாதகர் மகரம் கும்பம் இரண்டு லக்னங்களையும் இரண்டு ராசிகளையும் முதல் பாவத்தில் அணிவிக்க இருக்கிறார் என்று அர்த்தம். அதனால்தான் நம்மளுடைய முன்னோர்கள் பழங்காலத்தில் ஜாதகம் சொல்லும் பொழுது முன்பின் ராசிகளை இணைத்து பார்த்து பலன் சொல்ல வேண்டும் என்பார்கள். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னம் நின்ற நட்சத்திர புள்ளி மிக மிக முக்கியமானது. அது பெற்றிருக்கும் நட்சத்திர சாரம்தான் அவருடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கும். அப்போ அந்த லக்னம் நின்ற நட்சத்திர கிரகம் அவருடைய லக்னத்திற்கு எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறார்? கேந்திரஸ்தானத்திலா, திரிகோணஸ்தானத்திலா, லாபஸ்தானத்திலா, 6 8இல் போய் மறைந்திருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அப்ப லக்னம் நின்ற நட்சத்திர கிரகம் லக்னத்திற்கு 6 8இல் அமர்ந்திருந்தாலும் அதேபோல் லக்னம் அம்ச கட்டத்தில் 6 8 வந்தாலும் அந்த ஜாதகன் வாழ்க்கையில் போராடுவார். அப்ப எத்தனை பர்சன்ட்டுக்கு போராடுவார்? அப்ப அவருடைய லக்ன புள்ளி 60% போய்விடுகிறது. மீதி 40% தான் மகரத்தில் இருக்கிறது. அப்ப அவர் 60% வாழ்க்கையில் போராடக்கூடிய கர்மத்துடன் இந்த பிறவியில் பிறந்திருக்கிறார் என்று அர்த்தம். அடுத்து லக்னம் நின்ற கிரகம் ஒருவருடைய ஜாதகத்தில் சர ராசியிலா, லக்ன பாவமும் சர ராசியில் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அடுத்து லக்னம் நின்ற கிரகத்துடன் இணைந்த கிரகங்கள் எவை, பார்க்கும் கிரகங்கள் எவை, அதையும் நாம் ஆராய்ச்சி செய்து பார்க்க வேண்டும். அடுத்து லக்னத்தை எந்தெந்த கிரகங்கள் பார்க்கிறது, சுபகிரக பார்வை எத்தனை, பாவகிரக பார்வைகள் எத்தனை என்று பார்த்து பலன் எடுக்க வேண்டும். அப்போ ஒரு ஜாதகத்தை நாம் பார்த்த உடனே இவர் இந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறார், இது இவருக்கு இந்த யோகத்தை செய்யும், இந்த நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று சொன்னால் நிச்சயம் மாற்றங்களையே ஏற்படுத்தி தரும். அந்த இடத்தில்தான் நாம் தவறு செய்து விடுகிறோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் உயிர்ஸ்தானம் என்றழைக்கப்படும் லக்னம் நின்ற நட்சத்திர புள்ளி, அதனுடைய கிரகம் அந்த ஜாதகருக்கு எப்படி அமர்ந்து இருக்கிறது, எந்த வீட்டில் அமர்ந்து இருக்கிறார், யாருடன் சேர்ந்து இருக்கிறார், யாருடைய பார்வையில் இருக்கிறார், இருக்கும் வீட்டில் திதிசூனியமா, இருக்கும் இடத்தில் கிரக யுத்தமா, இருக்கும் இடத்தில் 6, 8, 12ஆம் அதிபதி சேர்க்கையா, இருக்கும் இடத்தில் முடக்கு நட்சத்திரம் வருகிறதா, இருக்கும் இடம் முடக்கு புள்ளியில் போய் அமர்கிறதா, இதையெல்லாம் நாம் பார்த்து அந்த லக்னம் ஜெயிக்குமா ஜெயிக்காதா, அப்ப எந்த காலகட்டத்தில் ஜெயிக்கும், அப்ப லக்னம் நின்ற கிரகத்தின் தசாபுத்தி வரும் பொழுதுதான் இந்த ஜாதகருக்கு வெற்றிகள் உண்டு. அப்ப அந்த 60% ஜெயிக்க வைக்க அதனுடைய தசாபுத்திகள் வந்தால்தான் இந்த ஜாதகருக்கு பலன் ஏற்படும், பாக்கியம் கிடைக்கும். அதற்கு முன்னாடியே நாம் வெற்றி உண்டு, செல்வாக்கு உண்டு என்று சொன்னால் அது தவறாகிவிடும். அதேபோல் லக்னம் நின்ற புள்ளியின் கர்ம பதிவு என்ன, டிஎன்ஏ எப்படி, என்ன அமைப்பில் இருக்கிறது. அதேபோல் கேபி மெத்தேடில் லக்னம் நின்ற புள்ளியின் உப நட்சத்திரம் எப்படி அமர்ந்து இருக்கிறது, லக்னம் நின்ற கிரகத்திற்கும் உபநட்சத்திர கிரகமும் 6, 8 போய் அமர்ந்து இருக்கிறதா, இதையெல்லாம் நாம் அடுத்த ஸ்டேஜில் ஆராய்ச்சி பண்ணி பார்க்க வேண்டும். அப்போ லக்னம் நின்ற புள்ளி சிம்பிளா சரராசியில் இருந்தால் அந்த ஜாதகர் வெளியூர் வெளிநாட்டில் சென்றால்தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உள்ளூரிலே இருந்து நான் ஜெயித்து காட்டுவேன் என்றால் நிச்சயம் முடியாது. அதேபோல் உபய ராசியில் பிறந்தால் லக்னம் நின்ற புள்ளி உள்ளூரில் ஜெயிப்பார், வெளியூரும் சென்று கொண்டு வருவார். ஸ்திர ராசியில் இருந்தால் நிலையான புத்தி இருக்கும், நிலையான செல்வாக்குகள் ஏற்படும். அப்போ இதற்கு என்னென்ன பரிகாரங்கள்? அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னம் நின்ற புள்ளி பாவகர்த்தி யோகத்திலும் வரக்கூடாது. அப்போ லக்னம் நின்ற புள்ளியின் உதாரணத்துக்கு சந்திரன் என்றால் அருகில் உள்ள அம்மனுடைய தெய்வங்களை வழிபட்டு வருவது சிறப்பு. சூரியன் என்றால் பிரதோஷ வழிபாடுகள் செய்வது அவருக்கு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ சந்திரனுக்குரிய பச்சரிசி தானங்கள் செய்வது, தண்ணீர் பாட்டில் தானம் கொடுப்பது, இதெல்லாம் அவர்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் பலனை எடுக்கும் பொழுது முதல் முதலில் நம்முடைய கண் எங்கே செல்ல வேண்டும் என்றால் லக்னம் நின்ற நட்சத்திர புள்ளி எப்படி அமர்ந்து இருக்குது, என்ன கிரகமாக வந்திருக்கிறது, அப்போ கால புருஷ தத்துவப்படி ஒரு கிரகங்களின் இடப்பெயர்ச்சியையும் மனதில் கொள்ள வேண்டும். அப்போ சந்திரன் என்றால் ஒரு ராசியை கடக்க 2.5 நாள்கள் எடுத்துக்கொள்ளும். அவர் வேகமாய் இயங்குவார். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று ஒரு காரியத்தை முடிப்பார். சூரியன், புதன், சுக்கிரன் என்றால் 30 நாட்கள் ஒரு ராசியை கடப்பதால் அவருக்கும் வேகமான சிந்தனைகள் இருக்கும். செவ்வாய் என்றால் 45 நாட்கள் இருப்பதால் அதற்கு அடுத்து அவருடைய முடிவுகளும் இருக்கும். அதே குருவாக இருந்தால் பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்வார்கள். ராகு கேதுவாக இருந்தால் எந்த காரியத்திலும் ஜெயித்து விட்டுதான் அடுத்த சிந்தனையை பற்றி நினைப்பார்கள். அதே சனி பகவானாக இருந்தால் லக்னம் நின்ற நட்சத்திர புள்ளி மந்தம் இருக்கும், சோம்பேறித்தனம் இருக்கும். அவர்களை அடுத்தவர் தூண்டிவிட்டால் மட்டும்தான் ஜெயித்து காட்டுவார். ஏனென்றால் சனி பகவான் ஒரு ராசியை கடக்க 2.5 வருஷங்கள் எடுத்துக்கொள்ளும். அதனால்தான் ஒரு ஜாதகத்தில் லக்னம் நின்ற நட்சத்திர புள்ளியை வைத்தே அந்த ஜாதகர் யார், அவர் ஜெயிப்பாரா, அவருடைய குண நலன்கள் என்ன, அவருடைய சித்தாந்தங்கள் என்ன, அவர் வாழ்க்கையில் எதை நோக்கி பயணிப்பார் என்பதையெல்லாம் எடுத்த உடனே டக்கு டக்கு என்று சொல்லிவிடுவார்கள். அப்போ ஜோதிட ரகசியத்தில் நாம் எடுத்தவுடன் நம்மளுடைய கண்ணுக்கு தெரிவது லக்னம் நின்ற நட்சத்திர புள்ளியே. மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். என் இனிய பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களே, என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.